நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடே இருப்பாராக. இதுதான் இன்றைய வாக்குத்தத்தம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ரெண்டு பதினாறிலே இதை நீங்கள் வாசிக்கிறீர்கள். எனக்கு அருமையானவர்களே, பல வேளைகளிலே நாம் எனக்கு முன்பாக என் வேலையிலே இந்த பாடுகள் இருக்கிறது, இவ்விதமான மனிதர்களுடைய உபாதைகள் இருக்கிறது, இன்னும் குடும்பத்தை விட்டு இந்த வேலைக்காக வேறு இடத்தில் வேலை செய்ய வேண்டியதாக இருக்கிறது, இதெல்லாம் எனக்கு தேவையா, நான் வேலையை செய்யணுமா என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கக்கூடும். இன்னும் இந்த பிஸ்னஸ் காரியம் எனக்கு முன்பதாக இருக்கிறது, இதை செய்தால் இவர் மூலம் பாடு வரும், அவர் மூலம் பாடு வரும், அந்த சிஸ்டம் மூலம் பாடு வரும், அந்த ரூல் மூலம் பாடு வரும், இதை செய்யணுமா, பயமாக இருக்கு என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடும். இன்னும் என் எதிர்காலத்தை குறித்து இதை படித்தா இப்படின்றாங்க, அதை படித்தா இப்படின்றாங்க, அங்கே போய் படித்தா இப்படின்றாங்க, படிக்காமலே இருந்துடலாமோ, இப்படியெல்லாம் ஒரே குழப்பம். இதனால் செயல்பட முடியாமல் பலர் தேங்கி அழிந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் குடும்பத்தில் எல்லாரை குறித்தும் சந்தேகம். அவங்க இப்படி பேசுகிறாங்க, இவங்க இப்படி பேசுகிறாங்க, மனைவி இப்படி பார்க்குறா, பிள்ளை இப்படி பார்க்குறா, கணவன் இப்படி நினச்சிக்குவார். அதனால் ஒன்றையும் செய்யாமல் அவங்க பலவீனம் அடைந்து எல்லாராலும் தள்ளப்பட்ட நிலைமைக்கு வந்து விடுகிறார்கள். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, நீ எழும்பி காரியத்தை நடப்பி, உன் கைக்கு நேரிடுவது எதுவோ அதை உன் முழு பலத்தோடே செய். அப்படிதான் கிதியோன் என்ற மனிதன் பயந்து கொண்டு போரடித்து கொண்டிருக்கிறான். நல்ல விளைச்சல் வந்துருச்சு, ஆனால் பயம். நம்ம விளைச்சலை போரடித்து தானியத்தை எல்லாம் சேர்த்த பிறகு எதிரிகள் வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுவாங்களோ தூக்கிட்டு போயிடுவாங்களோ எல்லாத்தையும் இழந்து போவேனோ. இன்றைக்கும் நிறைய பேர் அப்படிதான் கவலைப்படுறாங்க. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைத்து வருமானத்தை கொண்டு வந்து சேர்க்கிறோம், ஆனால் எதிரிகள் இன்னும் அதிகாரத்தில் இருப்பவர்கள் வந்து தவறாக பேசி தவறாக செயல்களை நடப்பித்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுவாங்களோ என்ற பயத்தில் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் கெதியோனிடம் தேவதூதனை அனுப்பினார். அவன் மீது ஆண்டவர் கண் வைத்திருந்தார், கை வைத்திருந்தார். இவன் மூலம் நான் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும், தேசத்தை விடுவிக்க வேண்டும். அந்த தேவதூதன் வந்தவுடனே என்ன சொன்னான்? நீ பராக்கிரமசாலி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஆகவே நீ உனக்கு இருக்கும் கொஞ்ச பலத்தோடே புறப்பட்டு போ. கொஞ்ச பலம்தான் இருந்தது, பயந்துட்டு இருக்கிறான், தேல்ல இருக்கிறான், எல்லாத்தையும் திருடிட்டு போயிடுவாங்களோ என்ற பயம். ஆனால் கர்த்தர் அவனை எழுப்பினார். அவன் கூப்பிட்டப்போ பத்தாயிரம் பேர் வந்தாங்க. ஆண்டவர் சொன்னார், இதெல்லாம் டூ மச், அனுப்பிடு, முந்நூறு பேர் இருந்தால் போதும். முந்நூறு பேரை வச்சு அவன் தேசத்தையே ஆண்டவர் காப்பாற்றினார். எதிரிகளை எல்லாம் மேற்கொள்ளும்படி செய்தார். ராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படி செய்தார். நீதிக்கு உட்படுத்தும்படி செய்தார். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கும் ஆண்டவர் அப்படியே செய்வார். அவர் சொல்லுகிறார், நீ எழும்பி காரியத்தை நடப்பி, பயந்துகிட்டு உட்கார்ந்திருக்காத, நான் உனக்கு முன்னே செல்கிறேன். இஸ்ரவேலருக்கும் பெலிஸ்தருக்கும் போர் நடந்து கொண்டிருந்தது வேதத்தில். சவுல் ராஜா இஸ்ரவேலை நடத்தி கொண்டிருந்தான். அவனுக்கு பயம், திகில், போலாமா, இந்த போரில் வெற்றி கிடைக்குமா யோசித்துட்டே இருந்தான். கூட இருந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க. அந்த நிலைமையில் அவனுடைய மகன் யோனத்தான் சொன்னான், ஆண்டவர் அநேகரை கொண்டாகிலும் கொஞ்ச பேரை கொண்டாகிலும் வெற்றியை சம்பாதிக்க முடியும். ஆகவே நான் போகட்டும், நான் போகட்டும், கர்த்தர் என்னோடு இருந்தால் போதும். God is with me, God is with me. அதை தான் நீங்கள் சொல்ல வேண்டும். நான் தனி மனிதன் அல்ல, என்னோடு இருக்கிறவர் இந்த உலகத்தில் இருக்கிறவரை விட பெரியவர். அநேக முறை பிரச்சனைகள் வரும்பொழுது முடங்கி விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் பெரியவர் என்று நாம் அவரை உயர்த்தும் பொழுது அவர் நமக்கு எல்லா வேலைகளிலும் வெற்றியை பெறும்படி செய்கிறார். யோனத்தான் போகிறான் ஆயுதத்தாரியோடு. முதல் அடியிலே இருபது பேர் விழுந்தாங்க. அதன் பிறகு கர்த்தர் பொறுப்பெடுத்து கொண்டார். பூமி அதிர்ச்சி, அவங்களுக்குள்ள சண்டை, பெரிய வெற்றி வந்துருச்சு. தேசத்தையே காப்பாற்றிட்டான். லட்சக்கணக்கான ஜனங்களை காப்பாற்றினான். ஒரே ஆள் கூட ஆயுதத்தாரி. ஜனங்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க? ஒன்று சாமுவேல் பதினான்கு நாற்பத்தி ஐந்திலே, கர்த்தர் துணை நிற்க இவன் காரியத்தை நடப்பித்தான். நீங்க மட்டும் அல்ல, இயேசு உங்களோடு இருக்கிறார். நான் உனக்கு துணை செய்வேன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் கைகளின் கிரியைகளை நான் ஆசீர்வதிப்பேன். ஈசாக்கு விதை விதைத்தான். பயந்துகிட்டு போய் ஒளிஞ்சுக்கல.
ஒன்றும் விளையாதுன்னு சொல்லிட்டு பஞ்சகாலம் இதுன்னு சொல்லிட்டு போய் ஒளிஞ்சுக்கல. விதை விதைத்தான். விதை விதைத்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேலை செய்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் சித்தத்தை நிறைவேற்ற முன்னே சென்றால் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவர் திட்டங்களை நிறைவேற்ற பணம் இருக்குதோ இல்லையோ, ஜனங்க உதவி இருக்குதோ இல்லையோ, முன்னால் போனா கர்த்தர் கூட வருவார், ஆசீர்வதிப்பார், நூறத்தனையான விளைச்சலை தருவார், எதிரிகளை தள்ளிப்போடுவார், தேசத்தை உங்கள் மூலம் காப்பாற்றுவார், குடும்பத்தை காப்பாற்றுவார், வியாபாரத்தை காப்பாற்றுவார், உங்கள் ஆவியை காப்பாற்றுவார், உங்கள் பெயரை காப்பாற்றுவார். தைரியமா இருங்க. இந்த நாளிலும் கர்த்தர் சொல்கிறார், என் மகனே, என் மகளே, இது உங்களுக்கு வரும் வார்த்தை. நீ எழும்பி எழும்பி காரியத்தை நடப்பி, வீட்டை கட்டு, உன் பிள்ளையை படிக்கவை, குடும்பத்தை நடத்து, நீ எழும்பு, காரியத்தை செய். நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னோடு இருப்பேன். நான் உன்னோடு இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். யாத்திராகமம் முப்பத்தி நான்கு பத்து, எல்லா ஜனங்களுக்கு முன்பதாக அதை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இதை உங்களுக்கும் சொல்றாரு, எனக்கும் சொல்றார். ஆகவே சேர்ந்து செய்வோம். தைரியமா இருங்க. ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, நீர் காட்டியதை சொல்லியிருக்கிறேன், தயவு செய்து அதை உறுதிப்படுத்தும் சுவாமி. நாங்கள் நம்புகிறோம், நீர் எல்லாவற்றையும் எங்களுக்காக செய்வீர். நாங்கள் பயமில்லாமல் திகில் இல்லாமல் முன்னே செல்ல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா, ஒப்பு கொடுக்கிறோம். ஹல்லேலூயா, ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உமது ஜீவன் இறங்குவதற்காக ஸ்தோத்திரம். கிணறை வெட்டினால் தண்ணி வரட்டும், அஸ்திபாரம் போட்டால் வீடு கட்டப்படட்டும், வேலை செய்தால் பணம் கையிலே வந்து நிற்கட்டும், அற்புதமாக நிற்கட்டும். பிள்ளை படித்தால் உயர்ந்த ஸ்தானத்திற்கு வரட்டும், திருமணமானால் குழந்தை பிறக்கட்டும். ஆசீர்வதியும் அப்பா, ஆசீர்வதியும் அப்பா. நூறத்தனையான விளைச்சலை உமது பிள்ளைகளுக்கு தாரும். இந்த பாக்கியத்தை கொடுத்து கனம் பண்ணுவதற்காக நன்றி. எல்லாம் இளைப்பாறுதலாக இருக்கட்டும். ஊழியத்தின் வாசல்களையும் திறந்து கனம் பண்ணும். எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸையும் நிரப்பி ஆசீர்வதியும். நீர் மன மகிழ்ச்சியோடு அருள் வாழும்படி அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், நன்றியோடு ஜெபிக்கிறோம். நீர் கூட இருப்பதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் செய்வதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் வேலை ஆசீர்வாத திட்டத்தில் இன்னும் பிஸ்னஸ் ஆசீர்வாத திட்டத்திலே சேர்ந்து கொள்ளுங்கள். வணிக ஆசீர்வாத திட்டத்தில் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் நூறத்தனையான பலனை பெறுவீர்கள். எத்தனையோ பேருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீங்க. உங்களுக்கு பாக்கியம் உண்டாயிருக்கும். இந்த வசனம் நிறைவேறும். God bless you. துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லுங்க.
எனக்கு அருமையானவர்களே, மே மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் ஜேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் ஒரு மணி வரைக்கும் ஒரு ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லாம் செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ரெண்டே நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.